அனைவருக்கும் வணக்கம். இது நித்தில மாலை. ஔவை தவிர்க்க முடியாத தமிழ் ஆளுமை. ஒன்றுக்கு மேற்பட்ட ஔவை இருந்ததாக அறிஞர்கள் கூறுகிறார்கள், ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். ஆத்திசூடி எழுதிய ஔவை வேறு என்றெல்லாம் இருக்கிறது. அதெல்லாம் இல்லை. கவிஞர் கண்ணதாசன் ஒரு பாட்டு சொன்னார். வார்த்தை தமிழுக்கு வழங்கு தமிழ் வேந்தன் கம்பன் இருந்தான், கவி காளமேகம் என்னும் வம்பன் இருந்தான், வயதான தமிழ் பாட்டி ஔவை இருந்தாள், அரசியோடு சீதனமாய் புலிச்சோழ நாடடைந்து புகழேந்தி வந்திருந்தான், நக்கீரன் நன்னாகன் நப்பூதன் நப்பசலை ஒக்கூர் மாசாத்தி ஒன்சாத்தன் சிலம்பெடுத்த தக்கோன் இளங்கோ, இப்படியெல்லாம் வரிசைப்படுத்தினார். அதிலே வயதான தமிழ் பாட்டி ஔவை இருந்தாள் என்று ஔவையை பாட்டியாகத்தான் அவர் சொன்னார். ஆனாலும் இந்த ஆத்திசூடி எழுதிய ஔவை வேறு காலத்தில் வாழ்ந்த, அண்மை காலத்தில் வாழ்ந்த ஒரு ஔவை என்று சொல்கிறார்கள். இந்த ஆத்திசூடியே மிகப்பெரிய ஆராய்ச்சிக்குரியது. இதில் நான் ஒன்றை எடுத்து இப்போது சொல்லுகிறேன். ங என்ற எழுத்திற்கு அந்த ஙப்போல் வளை, ஞகரத்துக்கு ஞப்போல் வளை என்று ஔவை சொன்னாள். ங போல், ங என்ற எழுத்தை போல் வளை என்பதுதான் பொருள். இப்போ ங அப்படிங்கிற எழுத்தை பார்த்தீங்கன்னா அது இப்படி போய் இப்படி திரும்பி இப்படி வந்து மறுபடியும் இப்படி சுற்றி இப்படி போய் மேலே ஏறும். இந்த அளவுக்கு வேறு எந்த எழுத்துக்களும் வளைந்திருக்குமா என்பது தெரியவில்லை. அப்போ ங எப்படியெல்லாம் வளைந்து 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 வந்து வருகிறதோ அதுபோல் ஒரு வாழ்க்கையிலே ஃப்ளெக்சிபிளாக இரு, வளைந்து கொடு, வளைந்து கொடுத்தால் நீ நிமிர்ந்து நிற்கலாம் என்பதாக பொருள் சொல்லுகிறார்கள். இலக்கியங்களே பொதுவாக நம்முடைய அறிவுக்கும் ஏற்றபடிதானே பொருள் விளங்கும். ங வளைவது போல வளைந்து குறிந்து நிமிர்ந்து உடற்பயிற்சி செய் என்று எடுத்துக்கொள்ளலாம். நான் கொஞ்சம் யோசித்தேன், சிந்தித்தேன். அதனுடைய விளைவு, தமிழ் எழுத்துக்கள் 247 எழுத்துக்கள் இருக்கின்றன. முதல் எழுத்துக்கள், சார்பு எழுத்துக்கள் அது இருக்கட்டும். அந்த 247 எழுத்துக்களில் சார்பு எழுத்துக்கள் நிறைய 218 எழுத்துக்கள் இருக்குது. அத்தனை எழுத்துக்களும் தமிழிலே பயன்படுகின்றனவா என்று கேட்டால் இல்லை. நிறைய எழுத்துக்கள் பயன்படல. உயிரும் மெய்யும் கலந்தால் சேர்ந்தால் உயிர்மெய் கிடைக்கும் என்பதனாலே ஒரு எழுத்து பிறந்து விடுகிறது. பிறந்த காரணத்தினாலேயே அது பயன்பட வேண்டும் என்று அவசியம் இல்லை. அது எந்த பயனும் இல்லாமல் இருக்கிறது. இந்த நகரம் இங்கு அந்த வரிசையிலே பார்த்தீங்கன்னா நிறையா எழுத்துக்கள் பயன்படலை. எனக்கு தெரிஞ்சு இங்கனம்னு எழுதும்போது இங்கு போடுவோம், குரங்குன்னு எழுதும்போது இங்கு போடுவோம். அந்த இங் தான் பயன்படும், நகரம் மட்டும் பயன்படுது, நகர ஒற்று பயன்படுகிறது. இங்கனம்னு எழுதும்போது ங போடுவோம், ஆனால் அது நகர அகரம் சொல்லுவோம் தமிழில். அது கூட தமிழ் சொல் இல்லை என்று அறிஞர்கள் மறுக்கிறார்கள். அந்த வரிசையிலே பார்த்தால், அந்த வகையிலே பார்த்தால் நகர ஒற்றாகிய இங்கு மட்டும்தான் பயன்படுகிறது. அதை சார்ந்த எந்த உயிர்மையும் பயன்படவில்லை. அப்படியானால் ஔவையினுடைய கூற்றை இப்படி எடுத்துக்கொள்ளலாம். ஒரு குடும்பத்திலே ஒருவன் வசதியாக இருந்தால், ஒருவனுக்கு வாழ்வு இருந்தால், ஒருவனுக்கு வாழ்வு வந்தால் எல்லோரையும் அவன் வளைத்து தன்னோடு வைத்துக் கொள்ள வேண்டும். செல்வர் கழகு செழுங்கிளை தாங்குதல் என்று சொன்னது போல, நான் நன்றாக இருந்தால் என் சகோதரர்களோ எனக்கு என்னோடு பிறந்தவர்களையோ நான் அணைத்து வைத்து அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும். அவர்கள் உயிரோடு வாழ்வதற்கு வழி செய்ய வேண்டும். அதைத்தான் இந்த நகரம் செய்து கொண்டிருக்கிறது. தான் மட்டும் குரங்கு நுங்கு என்று பயன்பாட்டிலே வந்து கொண்டு வராத எழுத்துக்களை, பயன்படாத எழுத்துக்களை எல்லாம் இன்னும் உயிர் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. தமிழின் நெடுங்கணக்கு எழுத்துக்கள் என்று 247 எழுத்துக்கள் என்று சொன்னால் இந்த எழுத்துக்களையும் சேர்த்து தான் கற்றுக் கொடுப்போம். கற்றுத் தீர வேண்டும், எழுதி தீர வேண்டும், எழுதி பழக வேண்டும். ஙோ என்ற எழுத்தோ, ஙு என்ற எழுத்தோ, ஞூ என்ற எழுத்தோ பயன்படவில்லை என்றாலும் நாம் எழுதி பயன்பட வேண்டும், மனப்பாடம் செய்ய வேண்டும், எழுதி பழக வேண்டும், படிக்க வேண்டும். அந்த அளவுக்கு அவை பயன்பாட்டில் இருந்து கொண்டே இருக்கின்றன. வார்த்தைகளில் வரவில்லை, சொற்களில் வரவில்லை, இலக்கியங்களில் வரவில்லை, ஆனால் உயிரோடு இருக்கின்றன. அவையெல்லாம் உயிரோடு இருப்பதற்கு எது காரணம் என்றால் இந்த இங் என்ற ஒற்றெழுத்து, இங் என்ற மெய்யெழுத்து. இங் என்ற மெய்யெழுத்து தான் மட்டும் வாழ்ந்து கொண்டாலும் தனக்கு மட்டும்தான் வசதி இருக்கிறது, தான் மட்டும்தான் பயன்படுகிறோம். மிச்ச உறவினர்களை எல்லாம் தான் வளைத்து வைத்துக் கொள்வதைப் போல ஒரு மனிதன் தான் வசதியாக இருந்தால் மற்றவர்களையும் சேர்த்து அணைத்து உறவுகளை எல்லாம் ஒன்றாக வைத்து வாழ வேண்டும். ங போல் வளை, ங என்ற எழுத்து தன் இனத்தை அணைத்து வைத்துக் கொள்வது போல நீயும் அணைத்து அழைத்து அருகிலே வைத்துக்கொள் என்பதாக இது பொருள்படுத்தலாம் என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.